பொன்பொழிவு பிரார்த்தனை. மாலவனின் மார்பில் அழகாக நிற்கும் லக்ஷ்மி தேவி, தாமரையின் பொன்னொளியைப் போல ஜொலிக்கும் அருள்முகமே, நீல மேகத்தைப் போல மென்மையாய் நிற்கும் திருமாலை காக்கும் அன்னையே, உன் அருளால் உலகமே வளம் பெறுகிறது. உன் கருணை பார்வை என்மேல் விழுந்தாலே என் வாழ்க்கை செல்வத்தால் நிரம்பும் தாயே. காலம் கடலென உந்தன் அருளை நம்பி நான் வளமும் அமைதியும் பெற்று வாழ்வேன் அம்மா. நீல மலரில் அலைந்து திரியும் தேனி போல அழகிய கண்களால் திருமாலை காண்கிற தாயே, அந்த முகத்தை பார்த்ததும் மகிழ்ந்து பின்னர் நானும் உன் குணம் அனைவரையும் கவர்கிறது. ஒரு சிறு நேரம் உன் கண்கள் என்மேல் திரும்பினால் நான் நாட்கள் பார்க்கும் துயரங்கள் மறையும். ஆலமரம் போல நிலையான செல்வம் வந்து அடியேன் வாழ்க்கையை உயர்த்தும் கமலத்தாயே. நல்ல குடும்பப் பெண்கள் திருமாலை காணும் போது நாணத்தால் முகத்தை திருப்புவார்கள். உன் கண்களின் கருணை ஒன்று போதுமே அவர்களின் மனம் மகிழ்ந்து பெருமை பெற. உன் அற்புத கண்கள் அச்சுதனின் உடலை காணும் போது அவன் மகிழ்ச்சியில் மலர்கிறான். அந்த கண்களை என்மேல் வைத்தால் இம்மையும் பரமையும் செழித்து வளரும் தாயே. மதுவெனும் அரக்கனை கொன்ற திருமாலின் நீல ஒளி மாலையை உன் கண்கள் பார்த்ததும் அவனுக்கும் ஆனந்தம் பெருகுகிறது. தாமரையில் உறையும் லக்ஷ்மி தேவி, உன் கருணை பார்வை என்மேல் விழுந்தால் என் பிழைகள் நீங்கி என் மனம் மலரும். அருளால் என்னை காப்பாயே கமலத்தாயே. கைடப அரக்கனை உடைத்த திருமால் மார்பில் கருணை மழை போல் விழும் உன் கண்கள் ஜொலிக்கின்றன. அந்த ஒளியை பார்த்தாலே அவன் மகிழ்கிறான். பிருகு வம்சத்தில் பிறந்த புனித தாயே, உன் கண்கள் என்மேல் விழுந்தாலே நான் செல்வமும் அமைதியும் பெறுவேன். கோலமிகு கமலத்தாயே, அருள் செய்.